ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணுறோம். எதனால் இவ்வளோ நாள் வந்து நம்ம வீடியோ போடலை அப்படின்னா, நம்மளுடைய பண்ணையில் விரிவாக்க பணி நடந்துக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பணிகள் வந்து முடிய போகுது. ஸோ அது என்னென்ன பணிகள் நடந்துச்சுது அப்படின்றத இன்னொரு வீடியோவில் நம்ம சொல்கிறோம். ஸோ இன்றைக்கி வீடியோ எதை பற்றி அப்படின்னா, நம்மளுடைய முட்டைக்காடையை பற்றி தான். நிறைய நண்பர்கள் வந்து முட்டைக்காடை வளர்க்குறது எப்படி, அதில் என்னென்ன பராமரிப்புகள்லாம் இருக்குது, அதுக்கு எவ்வளோ செலவாகும், எந்த முறையில் வளர்க்குறது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகளை வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றி இன்றைக்கி முழு தகவல்களையும் வந்து இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, காடை வந்து வளர்க்குறது கூண்டு முறையில் வளர்க்குறதா அல்லது ஆள்கூல முறையில் வளர்க்குறதா அப்படின்றது தான். இந்த முட்டைக்காடை வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் ரெண்டு முறையில் வந்து காடை வளர்ப்பாங்க. கூண்டு முறையிலையும் வளர்ப்பாங்க, ஆள்கூல முறையிலையும் வளர்ப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ரெண்டு முறையிலுமே வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வளர்ப்பு பார்த்திங்கன்னா, இந்த கூண்டு முறை வளர்ப்பு பார்த்திங்கன்னா நம்ம ஆரம்பத்தில் நம்ம சூஸ் பண்ணது. இது வந்து குறைவான அளவில் வந்து தாய்க்காடைகளை வச்சுருக்கும் போது இது ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு மெத்தட்னே சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா, நிறைய நண்பர்கள் வந்து கல்லூரியில் படிச்சுக்கிட்டே வந்து பார்ட் டைமாக வந்து முட்டைக்காடை வளர்ப்பாங்க. சில நண்பர்கள் வந்து வேலைக்கு போய்கிட்டே வந்து இந்த தொழிலை வந்து பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக நேரங்கள் வந்து இருக்காது. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த கூண்டு முறை ரொம்பவுமே வந்து சிறந்த ஒரு முறைன்னே சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா, இந்த டேங்க்கு பார்த்திங்கன்னா ஒரு 18 லிட்டர் குடம் வந்து ஒரு குடம் ஊற்றணுன்னா ஃபில் ஆகிரும். இந்த செட்டப்பில் இருக்கிற காடைகளுக்கு ஒரு நாள் முழுக்க இந்த ஒரு டேங்க் வந்து கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த தீவனத்தட்டு பார்த்திங்கன்னா ஒரு டைம் ஃபில் பண்ணோன்னா ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் வரைக்கும் இந்த தீவனத்தட்டில் இருக்கிற தீவனம் குறையாமல் இருக்கும். ஸோ கல்லூரியில் படித்து கொண்டு இருக்கிற அல்லது வேலைகள் பார்த்து கொண்டு இருக்கிற நண்பர்கள் வந்து இந்த மாதிரி கூண்டு முறையில் வளர்க்கும்போது காலையில் ஒருக்கா நீங்கள் அதை ஃபில் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னாலே போதும். அதிலேருந்து வர்ற முட்டைகள் வந்து இந்த இடத்துல வந்து ஸ்டோர் ஆகிக்கும். இதில் முட்டை இருக்குது பாருங்கள், இதில் ஸ்டோர் ஆகிரும். ஈவினிங் வந்து ஒரு டைம் இதில் ஃபீட் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முட்டையெல்லாம் கலெக்ட் பண்ணுறது தான் வந்து வேலை. 3 நாளைக்கு ஒருக்கா இந்த கீழே இருக்கிற இந்த எச்சத்தை வந்து இந்த சாக்கில் கலெக்ட் பண்ணி இதை வந்து வேஸ்ட்டில் போட்டுட்டு இதை திரும்ப வந்து வேறு சாக்கு விரிக்கிறது மட்டும்தான் வேலை. ஸோ இது வந்து கொஞ்சம் குறைவான லெவலில் இருக்கும்போது, குறைவான அளவில் காடைகள் வளர்க்கும்போது ரொம்பவுமே வந்து வேலையை குறைக்கும். இதுவே இந்த முட்டைக்காடை வளர்ப்பை நீங்கள் முழு நேர தொழிலாக பண்ண போகிறீங்க, அதிகப்படியான காடைகளை வந்து வளர்க்க போகிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த கூண்டு முறையை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்துடாதீங்க.
ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த எச்சங்களெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா 2 அல்லது 3 நாளைக்கு ஒருக்கா க்ளீன் பண்ணியே ஆகணும். அப்படி க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதிக அளவில் வந்து ஸ்மெல்லு வந்து எந்த இடத்துல நீங்கள் தட்டுறீங்களோ அந்த இடத்துல இருக்கும். இப்போது நம்மளுடைய எச்சங்களை பார்த்திங்கன்னா நம்மளுடைய பண்ணையில் அந்த கடைசியில் வந்து நம்ம வந்து தட்டிடுவோம். நம்மளுடைய கோழிகள் வந்து அதை சீச்சி அதில் இருக்கிற புழுக்களெல்லாம் சாப்பிட்டு அதை மண்ணோட மண்ணாக வந்து ஆக்கிரும். இருந்தாலும் மழை டயத்தில் அல்லது சாரெல்லாம் விழுந்துக்கிட்டே இருக்குது, சகதி சேரும் சகதியுமாக இருக்குது அப்படின்ற டயத்தில் பார்த்திங்கன்னா இந்த எச்சங்கள் எந்தெந்த இடத்துல தட்டியிருந்தோமோ அந்த இடத்துல அதிகமாக வந்து ஸ்மெல் வந்துடும். ஸோ இது வந்து வேறு மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பெரிய அளவில் நான் காடைகளை வளர்க்க போகிறேன், 500க்கு மேலே வந்து நான் வளர்க்க போகிறேன் அப்படின்னா இந்த கூண்டு முறையை யாரும் சூஸ் பண்ணாதீங்க. இது வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுவே நீங்கள் வேலைக்கு ஆள் போட்டிருக்கீங்க, இதை வந்து நான் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்னு நினச்சா மட்டும் இதை வந்து நீங்கள் பண்ணலாம். அது உங்களுடைய ஓன் ரிஸ்க்கு. மற்றபடி நீங்கள் வந்து உங்களுடைய குடும்பமாக நீங்கள் சேர்ந்து இந்த தொழிலை பண்ணுறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு வந்து இந்த பிளானை வந்து மாற்றிக்கோங்க. சரி, ஓகே, நான் வந்து பெரிய லெவலில் வந்து காடைகள் முட்டைக்காக பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், அப்போ நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு ஆள்குள முறை வந்து ரொம்பவுமே சிறந்தது. ஒரு மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் வந்து அந்த இடத்த க்ளீன் பண்ணால் போதும். முட்டைகள் வந்து கலெக்ட் பண்ணுறதுல மட்டும்தான் கொஞ்சம் சிரமம் ஏற்படுமே தவிர்த்து மற்றபடி எந்த பிரச்சனையுமே இருக்காது. அதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். இந்த கூண்டு முறையில் நம்ம வளர்க்கும்போது ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து 6 காடைகள்லேருந்து 7 காடைகள் வந்து விடலாம். இதுவே வந்து நம்ம ஆள்குள முறையில் வளர்க்கும் பொழுது 4லேருந்து 5 காடைகள் மட்டும்தான் வந்து விட முடியும். இது ஒரு முக்கியமான ஒரு தகவல். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கூண்டு முறையில் வளர்க்கும்போது 3 பெண் காடைகளுக்கு ஒரு ஆண் காடைகள் கண்டிப்பாக வந்து விட்டே ஆகணும். 3:1 ரேஷியோ. இதுவே நம்ம வந்து ஆள்குள முறையில் வந்து நம்ம காடை வளர்க்குறோம் அப்படின்ற பட்சத்தில் 4 பெண் காடைக்கு ஒரு ஆண் காடை அப்படின்றதே போதுமானது. அதிலேயே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பர்சன்டேஜ், ஹேச்சிங் பர்சன்டேஜ் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து ஆள்குள முறையில் வளர்க்குறீங்கன்னா 4 பெண் காடைக்கு ஒரு ஆண் காடையணும், கூண்டு முறையில் வளர்க்குறீங்கன்னா 3 பெண் காடைக்கு ஒரு ஆண் காடைன்ற மாதிரியும் நீங்கள் வந்து வளர்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த முட்டை காடை வளர்ப்பில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாயங்காலம் 6 மணிக்கு மேலே ஒரு எல்இடி பல்ப் வந்து முட்டைக்காடை இருக்கிற இடத்துல போட்டு வச்சிடணும். நைட்டு ஒரு 9:30லேருந்து 10 மணி வரைக்கும் அந்த லைட் எரிய விடணும். அது என்ன லைட்டாக இருந்தாலும் சரி, ஆனால் எல்இடி லைட்டாக இருக்கணும். சூரிய ஒளி மூலியமாக இயங்குற அந்த லைட்டாக இருந்தாலும் சரி, இல்லைனா கரண்ட்டு மூலியமாக இயங்குற லைட்டாக இருந்தாலும் சரி. இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, காடையை பொறுத்த வரைக்கும் 3 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் முட்டையிடும்.
அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆண் காடைகள் வந்து மேட்டாகும், சரிங்களா? இந்த மேட்டாகிறதுக்கு அதுக்கு தேவையான அந்த டயத்தை கொடுக்கணுன்றதுக்காக தான் அந்த லைட்டு போடுறோம். இது ஒரு முக்கியமான ஒரு பதிவு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த 10 மணிக்கு மேலே லைட்டை கண்டிப்பாக ஆஃப் பண்ணிடணும். என்ன ரீசன் அப்படின்னா காடைகள் வந்து எப்போவுமே வந்து தீவனம் எடுத்துக்கிட்டே இருக்கும். தீவனம் எடுத்துக்கிட்டே இருந்து பார்த்திங்கன்னா அதோடைய உடம்பு வெயிட் வந்து அதிகமாயிரும். அது காலப்போக்கில் வந்து முட்டையிடுறதே வந்து தடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் காடைகளுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கணும். அது தூங்காமல் கண் முழிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்ற பட்சத்தில் காடைகள் வந்து ரொம்பவுமே வீக்காகி இறக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து காடைகளுக்கு எந்த ஒரு நோயுமே வராது அப்படின்னு சொல்லி நிறைய பண்ணையாளர்கள் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அது வந்து மிகப்பெரிய ஒரு பொய். என்ன அப்படின்னா காடையோடைய உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் உண்டு. அதனால் நோய் வர்றதுக்கான சாத்தியக்கூறு ரொம்ப கம்மியே தவிர்த்து நோயே வராது அப்படின்னு சொல்லி யாராலுமே சொல்ல முடியாது. காடையை பொறுத்த வரைக்கும் நோய் வருது அப்படின்னா சளி தான் அதிகப்படியான ஒரு கம்ப்ளைண்ட்டாக வரும். அந்த சளியையுமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம நார்மலாக கோழிகளுக்கு கொடுக்கக்கூடிய மெரிக்குயின் அல்லது என்ட்ரோஃப்ளக்சின் மருந்தை கொஞ்சம் கம்மியான அளவில் கொடுத்து அதை வந்து க்யூர் பண்ண முடியும். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த கால்சியம் சிரப்பு தான். இது வந்து முட்டைக்காடைகளுக்கு ரொம்பவுமே தேவைப்படுற ஒரு மருந்து. இதையுமே பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒருக்கா 10 லிட்டர் தண்ணியில் வந்து 10 ml அப்படின்ற அளவுக்கு வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே வந்தோம்னா அந்த கால்சியம் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையுமே வராது. கால்சியம் சத்துக்கள் வந்து அதோடைய உடம்புலேருந்து குறையும் பொழுது காடைகள் வந்து ரொம்ப வீக்காயிரும், முட்டையிடுறதை குறைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தோல் முட்டையிடும், அதோடைய கால் வந்து ஒரு மாதிரி வளைஞ்சிரும், கால் நடக்க முடியாமல் காடைகள் இறக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரக்கூடாதுன்னா இந்த மாதிரி கால்சியம் சிரப் வந்து கொடுத்தோம் அப்படின்னா அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. இது வந்து எந்த கம்பெனிலனாலுமே நம்ம வந்து வாங்கி யூஸ் பண்ணலாம். இந்த கம்பெனி தான் சொல்லிட்டு எதுவுமே கிடையாது. பெஸ்ட்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விர்பேக் அப்படின்ற கம்பெனியில் வரக்கூடிய ஆஸ்ட்ரோவெட் அப்படின்ற ஒரு சிரப் இருக்குது. அது வந்து ரொம்பவுமே பெஸ்ட்டாக இருக்கும். ரேட்டுமே கொஞ்சம் கம்மியாக இருக்கும். 10 லிட்டரு தண்ணிக்கு 10 mlன்ற அளவு கொடுத்தாலே போதும். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு முக்கியமான மருந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த லிவர் டானிக் தான். ஸோ இந்த லிவர் டானிக்குமே பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவுமே முக்கியமான ஒரு மருந்து அப்படின்னே சொல்லலாம். என்னென்னா நம்மளுடைய காடைகள் வந்து சரியாக முட்டையிடலை, காடைகள் வந்து ஒரு மாதிரி டல்லாகவே இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதுக்கு வந்து ஏதோ ஒரு செரிமான பிரச்சனை இருக்குது அப்படின்றத நம்மளால் புரிஞ்சுக்கிட முடியும். அந்த மாதிரி பிரச்சனைகளை குறைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த லிவர் டானிக் வாரத்துக்கு ஒருக்கா இந்த மாதிரி 10 லிட்டர் தண்ணியில் 10 ml அதே அளவு தான் நம்ம வாரத்துக்கு ஒருக்கா கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே வராது. காடைகள் வந்து சரியாக தீவனம் எடுக்கும், சரியான அளவில் எடுக்கும், சரியாக வந்து டைஜஷன் ஆகும், சரியாக முட்டையிடும். இதற்காக பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு மருந்தும் நம்மளுடைய பண்ணைகளில் கண்டிப்பாக யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும்.
ஸோ இந்த லிவர் டானிக்குமே இந்த கம்பெனி தான் யூஸ் பண்ணணும் கிடையாது, எந்த கம்பெனினாலும் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு ரேட் எது கட்டுப்படி ஆகுதோ அதை யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தீவன மேலாண்மை. இந்த தீவன மேலாண்மை அப்படிங்கிறது ஆடு, மாடு, கோழி எல்லாத்துக்குமே வந்து முக்கியமான ஒரு விஷயம்னே சொல்லலாம். இந்த காடையிலையும் அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த காடை வளர்ப்பில் தீவன மேலாண்மையாக சரியாக நம்ம செய்யலை அப்படின்னா இதில் வந்து பெரிய அளவில் லாபம் பார்க்க முடியாது. அப்படிங்கிறதுனால இதை ரொம்ப நுணுக்கமாக நம்ம வந்து பார்த்து பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு நாங்கள் வந்து ரெண்டு மெத்தட் யூஸ் பண்ணுறோம். தீவனத்தை பார்த்திங்க அப்படின்னா குயில் லேயர் அப்படின்ற ஒரு தீவனமும், இன்னொன்று க்ரோ ஃபாஸ்ட் அப்படின்ற ஒரு தீவனமும் நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து கொடுக்குறோம். இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா எஸ்கேஎம் கம்பெனியில் கிடைக்கக்கூடிய தீவனம். முட்டை காடைக்கு நம்ம பெரும்பாலும் எஸ்கேஎம் கம்பெனியை மட்டும்தான் நம்ம வந்து சஜஸ்ட் பண்ணுறோம். இந்த தீவனத்தில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு காடைக்கு ஒரு நாளைக்கு 30 கிராம் அப்படின்ற வீதத்தில் 100 காடைகளுக்கு 3 கிலோ அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ரெண்டு தீவனத்தையும் மிக்ஸ் பண்ணி காலையில் ஒருக்கா, மதியம் ஒருக்கா, சாயங்காலம் ஒருக்கான்னு சொல்லி ஒரு நாளைக்கு 3 கிலோ தீவனம் நம்ம வந்து நம்மளுடைய காடைகளுக்கு கொடுக்குறோம். இதனால் பார்த்திங்க அப்படின்னா காடையோடைய முட்டைகள் வந்து நல்ல தரமானதாக வருது. பெரிய சைஸ் முட்டை, அப்புறம் ரொம்ப சின்ன சைஸ் முட்டை, இந்த மாதிரி முட்டைகள்லாம் வந்து ரொம்ப ரேராக தான் வரும். தோல் முட்டைலாம் சில நேரம் வரும். இந்த தீவனம் போடுறதுனால பார்த்திங்க அப்படின்னா தோல் முட்டைகள்லாம் வர்றது கிடையாது. அதனால் நீங்கள் முட்டைக்காடை வந்து வளர்க்க போகிறீங்க அப்படின்னா எஸ்கேஎம் கம்பெனிலேருந்து வரக்கூடிய இந்த க்ரோ ஃபாஸ்ட் தீவனத்தையும் இந்த குயில் லேயர் தீவனத்தையும் மிக்ஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே பெஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பார்த்திங்க அப்படின்னா இந்த முட்டையை வந்து தரம் பிரிக்கிறது எப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா இதில் கொஞ்சம் முட்டைகள் இருக்குது. இதில் இருக்கிற முட்டையை பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பார்க்கவே தெரியும், எல்லாம் ஒன்று போல் ஒரே ஷேப்பில் ஒன்று போல் இருக்கும். கலர் பார்த்திங்கன்னா ரொம்ப டார்க்காக இருக்கிறதெல்லாம் இதில் மேக்ஸிமம் இருக்காது. ஆனால் இதில் இருக்கிற முட்டையை பாருங்கள், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது கொஞ்சம் கலர் டிம்மாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலர் டார்க்காக இருக்கும். சைஸும் பார்த்திங்கன்னா இதை காட்டிலும் இது வந்து கொஞ்சம் சின்ன முட்டையாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி கலரும் வந்து ஒரு மாதிரி அன்ஈவனாக வித்தியாசமான முட்டையாக இருக்குது. இதெல்லாம் வந்து குஞ்சு பொரிக்கிறதுக்கு நம்ம வைக்க முடியாது. ஆனால் இதில் இருக்கிற எல்லா முட்டைகளையுமே வந்து நம்ம குஞ்சு பொரிக்க வைக்க முடியும். இப்படி நம்ம வந்து தரம் பிரித்து மிஷினில் முட்டைகளை லோட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா 70% 80% குஞ்சு பொரிப்பு திறனை வந்து நம்மளால் பார்க்க முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம போடுற தீவனம், நம்ம அதுக்கு கொடுக்குற அந்த சப்ளிமெண்ட், அப்புறம் அதுக்கு விடக்கூடிய ஆண் பெண் ரேஷியோ, இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா இந்த குஞ்சு பொரிப்பு திறனில் ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக தான் அடங்கும். ஸோ அதையும் நம்ம சரியாக பண்ணோம் அப்படின்னா குஞ்சு பொரிக்கிறதுல நல்ல ஒரு வித்தியாசத்தை வந்து நம்மளால் பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தாய்க்காடைகளை நம்ம எவ்வளோ நாட்களுக்கு வந்து நம்ம முட்டை எடுக்கிறதுக்காக யூஸ் பண்ண முடியும் அப்படின்றதான் வந்து நம்ம இதில் பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாக வந்து எல்லா பண்ணையாளர்களுமே வந்து அதிக நாட்களுக்கு இந்த தாய்க்காடைகளை வச்சுருப்பாங்க. ஆனால் அது ரொம்பவுமே வந்து தவறான விஷயம். நம்மளுடைய பண்ணையில் இந்த தாய் காடைகளை 6 மாதம் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா இது கூண்டு முறையில் வளர்க்கக்கூடிய காடை, அதனால் பார்த்திங்கன்னா 6 மாதம் தான் யூஸ் பண்ணுவோம். இதுவே ஆழ்குள முறையில் வளர்க்கக்கூடிய காடையாகவே இருந்தாலும் எக்ஸ்ட்ரா 1 மாதம் அல்லது 2 மாதம் தான் வளர்க்க முடியுமே தவிர்த்து அதுக்கு மேலே வளர்த்தீங்க அப்படின்னா அதிலேருந்து உங்களால் நல்ல லெவலில் வந்து ப்ராஃபிட் பார்க்க முடியாது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா காடை வந்து அதுக்கப்புறம் முட்டையிடுற அந்த திறனை வந்து ரொம்பவுமே குறைச்சிரும். அதோடைய உடம்புல இருக்கிற எல்லா சத்துக்களையுமே இந்த முட்டைக்கே கொடுக்கறதுனால அதோடைய உடம்புல தெம்பு இல்லாமல் காடைகளும் நிறைய இறக்க ஆரம்பிச்சிரும். மேற்கொண்டு விடுகிற எல்லா முட்டையுமே பார்த்தீங்க அப்படின்னா குஞ்சு பொரிப்பு திறன் ரொம்பவுமே கம்மியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் 6 மாதங்கள் வரைக்கும் குஞ்சு பொரிக்க வைக்கக்கூடிய இந்த பொரிப்பு திறன் முட்டையை நீங்கள் இந்த காடையிலேருந்து எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்றதுக்காக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஆண் காடை இல்லாமல் அந்த காடையை வளர்க்குறீங்கன்னா மட்டும் 10 மாதங்கள் வரைக்கும் நீங்கள் அந்த காடைகளை வச்சுருக்கலாம். ஆனால் ரெண்டுக்குமே நம்ம போடக்கூடிய தீவனம் ஒரே தீவனம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் காடைகளை தாய் காடைகளை வளர்க்கும்போது ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், அந்த காடைகள் இருக்கக்கூடிய இடத்த சுற்றி நல்ல காற்றோட்டம் இருக்கிற மாதிரி வலைகளை வச்சு அடைச்சி நல்லா ஏர் வெண்டிலேஷன் வர்ற மாதிரி செட் பண்ணிக்கோங்க. உள்ளே வந்து எந்த ஒரு வெப்பமும் வராத மாதிரி குளுமையாக இருக்கிற மாதிரி அந்த இடத்த செட் பண்ணிக்கோங்க. கீழேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மெல் அடிக்காமல் இருக்கிறதுக்கு கூண்டு முறையிலே வளர்த்தாலும் இந்த மாதிரி மரத்தூள் அல்லது மஞ்சு ஏதாவது விரிச்சுக்கோங்க, ரொம்பவுமே பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ நான் சொன்ன எல்லா விஷயத்தையுமே உங்களுடைய முட்டை காடைகளுக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு ரிசல்ட் இருக்கும். இது சம்மந்தப்பட்ட எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஆனால் இப்போதைக்கு யாரும் கால் பண்ணாதீங்க, ஏன்னா இப்போ வந்து கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருக்கிறதுனால யாருடைய காலுக்குமே வந்து என்னால் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கு நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.